தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் சார், இவங்க ரெண்டு பேரும் சொந்த கருத்தை தான் பேசுகிறாங்க. எதுவுமே ஆதாரத்தோடு வந்து யாருமே வந்து பேசலை. ஆதாரத்தோடு அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட வந்து ஒரு சோர்ஸ் இருக்குது, சோர்ஸ் இருக்குன்னா என்ன சோர்ஸ் இருக்குது? இப்போ நாங்கள் ஒரு பத்திரிக்கையில் ஒரு விஷயத்தை நாங்கள் தவறாக போடுறோன்னா டிஃபமேஷன் கேஸ் போடுவாங்க. இது வந்து சும்மா சாதாரணமான ஒரு விஷயங்கள் கிடையாது. இன்னொருத்தரை பற்றி ஒரு பொருளை சொல்கிறது. இப்போ எப்படின்னா, ஒருத்தரோட வாழ்க்கையே பத்திரிக்கையாளர் நீங்கள் வந்து தவறுதலாக போட்டிங்கன்னா, ஒரு தனு சார் படத்தில் சூப்பராக வந்து சொல்லியிருப்பாங்க, அமீர் சாரும் நடிச்சிருப்பாங்க, உங்களோட ஒரு கண்டென்ட்டுக்காக போட்டு ஒரு வாழ்க்கையை அழிச்சிட்டிங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி. இது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து எல்லாருமே பண்ணுறாங்களாம் சொல்ல முடியாது, சில பேர் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பத்திரிகைக்குன்றது நாலாவது தூணுன்னு சொல்லியிருக்காங்க இந்தியாவில். அப்போ அந்த தூணை வந்து நம்ம தான் ஒரு பத்திரிகையாளராக எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மழையில் கொரோனாவில் எவ்வளோ விஷயங்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்கோம். அந்த விஷயங்களை இது மாதிரி வந்து பொத்தம் பொதுவாக இந்த மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்றப்ப இது எவ்வளோ. இப்போ எங்கள் வீட்லேயும் வந்து தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ எல்லாருமே வந்து அவர் வந்து அந்த மாதிரி சொல்கிறதா அர்த்தமா? ஸோ இது வந்து மிகவும் தவறுதலா. அன்றைக்கி வந்து ஒரு ஜட்ஜை பற்றி வந்து சொன்னாங்க. ஸோ எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்ததுன்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு பத்திரிகை துறையில் வந்து இது ஒரு சிறந்த வந்து செயல் தான். நான் அன்னிலேருந்து இன்னி வரையும் சொல்லியிருக்கேன், அவர் ஒரு பத்திரிகையாளர் கிடையாது, ஓகேங்களா? அவர் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செஞ்ச ஆள். அவர் ஆக்சுவலி அவர் வந்து சிபிஐயில் வந்து ஒர்க் பண்ணதான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து ஒரு சவுக்கு மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூபுக்கு வந்து அரசாங்கம் முதலில் வந்து இவங்க வந்து இதுக்கான ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுக்கணும். எல்லாருமே வந்து அதான் ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரனா அப்படின்ற மாதிரி. ஒரு யூடியூப்பில் வந்துட்டு இவங்களுக்கான பேசிக் நாலேஜே கிடையாது யாருக்குமே. ஒரு பத்திரிகையில் என்ன பண்ணுறாங்கன்றது எந்த ஒரு விஷயமே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. ஒரு பத்திரிகையில் ஒரு விஷயத்தை நம்ம ஒரு நோக்கி போகிறோமா, ஸ்கிரிப்ட் எழுதுகிறோம், என்ன வந்து ஸ்கிரிப்ட் அது ஆக்சுவலி ஒரு வீடியோ எடுக்கிறீங்கன்னா என்ன ஃபஸ்ட்டு ஒரு விஷயங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு க்ரைம் நியூஸ் நடக்குதா இல்லை என்ன நடக்குது, அந்த க்ரைம் நியூஸ் வந்து எப்படி எடுக்கணும், ஃபஸ்ட்டு யார்கிட்ட அப்ரோச் பண்ணணும், எதுவுமே இல்லாமல் பொத்தம் பொதுவாக வந்து இந்த இடத்துல இருந்தது சவுக்கு சார் வந்து பேசினது. இது எல்லாருக்குமே வந்து ஒரு பத்திரிகை துறையில் வந்து எல்லாருக்குமே ஒரு விஷயங்கள் தான். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி ஒரு வார்னிங் வந்து கொடுத்தாங்க, புரியுதுங்களா? இப்போ திரும்பியும் வந்து அப்போ கூட அங்கேருந்து ஒரு கோவையில் வந்து கைது பண்ணுறப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் திமுக ஆட்சியை கேட்கறதுனால இது என்ன ஒரு பேச்சு இது? இது ஆக்சுவலி வந்து புரியல. திமுக ஆட்சி பேசினால அவங்க வந்து திட்டமிட்டு அப்போ அவரோட பேச்சு வந்து அப்போ மறைஞ்சிருதான். இது எந்த மாதிரி பேசினாருன்றது எங்களுக்கு புரியல, இன்ன வரையுமே புரியல அவருக்கு வந்து சொல். இப்போ மீடியாஸ் எல்லாமே இருக்காங்க, அப்பயுமே வந்து ஒரு எங்களோட தோழர் ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, சார் உங்கள் பேரில் வந்து ஒரு கஞ்சா வந்து பிடிச்சிருக்காங்க, அதுக்கான பதில் அவர்கிட்ட கிடையாது, புரியுதுங்களா? அப்போ சொல்கிறப்போ இது திமுக ஆட்சின்னா இது என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்? போன ஆட்சி இருக்கிறப்போ நீங்கள் அவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை சிம்பிளாக சொன்னீங்க. எடப்பாடி சார் பீரியடில் அந்த தூத்துக்குடியில் வந்து துப்பாக்கி சூடுக்கு என்ன சொன்னீங்க, இத்தனை பேர் வந்து சுடுறப்போ என்ன சொன்னீங்க, இதெல்லாம் வந்து ஒன்று ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க, இது கொடுப்பாங்க, அந்த ட்ரைனிங்கில் வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பேசிட்டு இது புரியலையே. இது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு பத்திரிகைக்கே ஒரு நடுநிலைங்க. பத்திரிக்கைனா ஒரு நடுநிலை, என்ன பண்ணுன்றது இருக்குது. நீங்கள் இந்த ஆட்சி வரப்போ இங்கே பேசுகிறீங்க, அந்த ஆட்சி வரப்போ இங்கே பேசுகிறீங்க. போன வாட்டி அப்போ வந்து எடப்பாடி சாரை வந்து அவ்வளோ சொன்னீங்க, இப்போ அது வந்து நியாயமாயிருச்சா? அப்போ அந்த தூத்துக்குடி விஷயங்கள் அப்போ நியாயமாயிருச்சா? புரியுதுங்களா? இப்போ அது நியாயமாயிடுச்சா? இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இது இந்த மாதிரி வந்து ரெட் பிக்ஸ் மாதிரி உள்ளவங்க இப்போ ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து வழக்கு தொடுத்துன்னு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்ததை வந்து பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரசாங்கம் வந்து இந்த யூடியூபர்ஸு இந்த மாதிரி ஆட்களை வந்து ஃபஸ்ட்டு அங்கீகரிக்கணும். எந்த மாதிரினா இவங்களுக்கு வந்து என்ன எப்படி வராங்க, இவங்க என்ன படிச்சிருக்காங்க, இவங்களுக்கு என்ன தெரியும், ஃபஸ்ட்டு இவங்க பேசுகிறது. ஏற்கனவே அண்ணாமலை சார் ஒரு விஷயத்தில் சொல்லியிருக்காங்க, யூடியூப்லாம் நான் பேட்டியே தர மாட்டேன், ஏன்னா உங்களுக்கு சென்சாரே கிடையாது. சென்சார்னு ஒன்று இருக்கும். இப்போ டிவி இருக்குன்னா அது எடிட்டர் இருப்பாங்க எல்லாமே. இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு ஆவலியாக அதை வந்து அப்படியே நீங்கள் போட்டு விட்றது, அதை ஒரு விஷயங்கள் பண்ணுறது. இதை முற்றிலும் யூடியூப்புன்றது நம்ம இந்தியாவை சேர்ந்தது கிடையாது. அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறது வெளிநாட்டில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் பண்ணுறாங்க. அதனால் வந்து இதை வந்து மிகவும் இந்திய அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து இதுக்கான ஒரு விஷயத்தை முடிவு தரணுன்றதுக்காக நான் உங்கள் Arasiyal Ottran சார்பாக, எங்கள் குழுமம் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.